Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மரவள்ளி கிழங்கு ஸ்வீட்டு தாங்க பார்க்க போகிறோம். இது காலை டிஃபனோ இல்லாட்டி ஈவினிங் டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். ஆவியில் வேக வைக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். இப்போ நான் கொஞ்சம் மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கிழங்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தோலை எடுத்துகிட்டு நம்ம நல்லா கழுவிட்டு, மண்ணெல்லாம் இருக்கும், அதனால கழுவிட்டு காய் சீவுறதில் வச்சு நம்ம சீவி எடுத்துக்கலாம். இப்போ சீவி எடுத்துகிட்டு ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஒரு கப்புக்கு சர்க்கரை, அதாவது நான் வெல்லந்தேன் தட்டி போட்டிருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்லா ஒரு ஹெவியான ஒரு டிஃபனாட்டம் தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஏலக்காய் தூள் அது கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்துக்கலாம். இனிப்பு வந்து தேங்காய் இதெல்லாம் உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் குறைச்சி போட்டுக்கலாம். இது இப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வாழை இலையில் லைட்டாக நெய் தடவிக்கலாம். எல்லா பக்கமும் நெய் தடவிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சு ஆவியில் வேக வைக்க போகிறோம். இப்போ நல்லா ஒரு 4 இலைக்கு நான் தடவி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து நம்ம இந்த வாழை இலையில் நம்ம வச்சுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. பாருங்கள், இது கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. அவங்க அடிக்கடி இந்த மாதிரி இனிப்பு செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் எண்ணெய் எதுவும் இல்லாமல் நல்லா வாழை இலையில் வச்சு ஆவியில் வேக வைக்கிறதுனால நம்ம இதை வந்து ஒரு டிஃபனாகவும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மடக்கி வாழை நாரோ இல்லாட்டி ஒரு நூல் போட்டு கூட நம்ம கட்டிக்கலாம். இப்போ நான் வாழை நாரே எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி சும்மா லைட்டாக ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். ஏன்னா அது பிரியாமல் இருக்கிறதுக்குத்தேன். இப்போ நல்லா கட்டியாச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம எடுத்து மடக்கி இந்த மாதிரி வச்சு மடக்கி ஒரு நாரை போட்டு கட்டிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, அதே டயத்தில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ மரவள்ளி கிழங்கு சீசனில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், அழகாக மடக்கியாச்சு. அதை ஒரு நார் போட்டு கட்டிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நார் போட்டு கட்டாட்டியும் இதே மாதிரி கூட நீங்கள் மடக்கி வச்சு இட்லி சட்டியில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம்.
இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து கட்டி வச்சுட்டேன். பாருங்கள், 4 பொட்டலம் வந்திருக்குது. அதை நமக்கு இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி அந்த தட்டில் வச்சு ஒரு 7-8 நிமிஷம் இருக்கட்டும். சூப்பராக வந்துருங்க. அந்த இலையோட மணம், அந்த வாழை இலையோட மணத்தோடு அந்த மரவள்ளி கிழங்கு அந்த ஸ்வீட் வந்து ரொம்ப கம கம கமன்னு இருக்கும். அதே டயத்தில் டேஸ்ட்டே அலாதியாக இருக்குங்க. எப்பயுமே வாழை இலையில் நம்ம செஞ்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டு. அதில் இருக்க பச்சையம்லாம் கலந்து நமக்கு வந்து ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே சாப்பிட தோணுது, அந்த அளவுக்கு இருக்கும். டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி மரவள்ளி கிழங்கு கிடச்சிச்சின்னா அழகாக செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குது நம்மளோட மரவள்ளி கிழங்கு ஸ்வீட்டு. சும்மா ஜம்முன்னு அட்டகாசமாக செஞ்சாச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.